வீடியோ எடுக்குங்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆலயத்தை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடக மாநிலம் பெங்களூரில் சேட்டலைட் பேருந்து நிலையம். அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனீங்கன்னா பசவண்ணக்குடி அப்படின்ற ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் மிகப்பெரிய திருமேனியோட நந்தீஸ்வரர் மூலவராக காட்சியளிக்கிறாரு. அந்த ஆலயத்தை தான் பார்க்க வரீங்க. இதனுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நந்தி காளை மாடு வந்து அங்கே இந்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 வருஷத்துக்கு மேலே பழமையாக இருந்திருக்கு. அங்கே வந்து கடலை செடி தான் பயிரிட்டு இருக்காங்க ஃபுல்லாகவே. அந்த காளை மாடு வந்து தினமும் வந்து அந்த கடலை செடியை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு தெரு தெருத்த ஓடிடுது. ஒரு நாள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அதை பிடிக்கணும்னு பிளான் பண்ணி வைக்கும்போது கூட்டு சேர்ந்து வரும்போது அந்த நந்தி வந்து ஒரு இடத்துல மறைஞ்சிடுது. அந்த என்னன்னு திட்டுது காணாம போய்ட்டு மறைஞ்சிட்டு பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா ஒரு சிறு நந்தியோட சிலை கிடச்சிருக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சு இன்னைக்கு பெரிய பிரம்மாண்டமான திருமேனியோட அங்கே இருக்கு. ராஜகோபுரத்தோட விமானங்கள் அமைஞ்சு அந்த கோயில் கட்டியிருக்காங்க. அதனுடைய ஆலயத்தை தான் நீங்கள் பார்க்க வரீங்க. திருச்சிற்றம்பலம். இதுதான் அந்த ஆலயத்தினுடைய நுழைவாயிலுக்கு வந்து வர வழி. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 படிக்கட்டு ஏறி தான் வரணும். என்ட்ரன்ஸ்லேயே நந்தியினுடைய கொம்பு அளவுக்கு பிரம்மாண்டமான கற்சிலையில் செஞ்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு மேலே ஏறி வரணும். வந்தீங்கன்னா இதுதான் அந்த ஆலயத்தினுடைய முழு தோற்றம். மிகப்பெரிய ராஜகோபுரத்தோட விமானங்கள் அறிஞ்ச சுவாமி இருக்கார். 500 வருஷத்துக்கு பழமையான நந்தீஸ்வரர், மிகப்பெரிய நந்தீஸ்வரர். அதனால தான் ஸ்ரீ பிக் புல் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டிருக்காங்க. இது கர்நாடக மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் சேட்டலைட் பேருந்து நிலையத்திலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. மிக அற்புதமான திருமேனி கொண்ட நந்தீஸ்வரர், அருமையான நந்தி இருக்கார். ஒரு பெரிய மூலவர், பார்ப்பதற்கே பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த மாதிரி அற்புதமான கொண்ட நந்தி, பெரிய, அதாவது தஞ்சாவூர் நந்தி மாதிரி பார்க்குறதுக்கு கம்பீரமாக அவ்வளோ பெருசாக இருக்குது. அற்புதமான நந்தி தான் உள்ள மூலவரே நந்தியாக இருக்கிறதால அற்புதமாக இருக்குது. அதனால் இதை வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அடியார்கிட்ட விண்ணப்பம் வச்சுக்கிறேன். பாருங்கள், இதான் மூலவர். நான் சரியாக தெரியல, உள்ளே போனால் தான் தெரியும் போல இருக்குது. அதனால் இந்த அற்புதமான ஆலயத்தை தரிசனம் பண்ணணும். அற்புதமாக சுவாமி இருக்கார், நந்தீஸ்வரர். பாருங்கள், கொஞ்சம் அளவுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நந்தீஸ்வரர் பெருமான் இவர் தான் மூலவர். தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே நந்தியை பெரிய இது கோயிலுடைய ராஜகோபுரத்தினுடைய கம்பம் அற்புதமான சூழலில் அமைஞ்சிருக்கு. பசவண்ணக்குடி இந்த ஏரியா பேர். இது சேட்டலைட் பேருந்து நிலையத்திலேருந்து 5 கிலோமீட்டர் இருக்குது. மிகப்பெரிய திருமேனியோட சுவாமி சுயம்புவாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து அதை பண்ணியிருக்காங்க. அற்புதமான இருக்குது. ஸ்ரீ பிக் புல் டெம்பிள் அப்படின்னு பேரோட சுவாமி இருக்கார். இந்த அற்புதமான சிவாலய தரிசனத்தை அனைவரும் வந்து பெறணும். அதனால் சுவாமி இங்கே இருக்கார். சாமிக்கு நந்திக்கு பின்னால் சுவாமி சிவலிங்க திருமேனியோட அமர்ந்திருக்காரு. இப்படிப்பட்ட ஆலயத்தில் அடியார் பெருமக்கள் வந்து தரிசனம் பண்ணு கேட்டுக்கிறேன். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.